வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக மகாராஷ்டிரா ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நீரிழிவு, உடல் பருமன் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண பாரம்பரிய முறைகளுடன் நவீன மருத்துவத்தையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் உயர்கல்வியில் சேரும் மாணவர்கள் எண்ணிக்கையை நூறு சதவீதமாக உயர்த்த மாநில அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பெரு பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தீப் ரஞ்சன் பிசோயி, மனோஜ் சர்க்கார் இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக மகாராஷ்டிரா ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிடுவார் என்று பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா அறிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற பிஜேபி உயர்நிலைக்குழு கூட்டத்திற்குப் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த முடிவிற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அனைத்துக் கட்சிகளும் ஆதரவு தெரிவித்துள்ளதாக கூறினார். மேலும் குடியரசு துணைத் தலைவரை போட்டியின்றி ஒருமனதாக தேர்ந்தெடுக்க பிஜேபி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் திரு ஜே பி நட்டா தெரிவித்தார். குடியரசு துணைத் தலைவராக பதவி வகித்த திரு ஜெக்தீப் தங்கர் உடல்நிலை காரணமாக பதவி விலகியதை அடுத்து அப்பதவிக்கு அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இத்தேர்தலுக்கான மனு தாக்கல் செய்ய வரும் இருபத்தோராம் தேதி கடைசி நாளாகும். தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவரது அர்ப்பணிப்பு, பணிவு மற்றும் அறிவுத்திறனால் பொது வாழ்வில் தம்மை வேறுபடுத்தி காட்டியவர் என்று குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் அனைவருக்கும் ஊக்கமளிப்பார் என்றும் பிரதமர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பல்வேறு மாநிலங்களின் ஆளுநராகவும் அரசியலமைப்பு கடமைகளை திறம்பட நிறைவேற்றிய திரு சி பி ராதாகிருஷ்ணன் பரந்த அனுபவமும் ஞானமும் மாநிலங்களவையின் கௌரவத்தை உயர்த்தும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பொது வாழ்வில் ஈடுபட்டுள்ள திரு சி பி ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்று மேன்மையான பணிகளை தொடர வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார்.
இதனிடையே குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தம்மை தேர்வு செய்த பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களுக்கு திரு சி பி ராதாகிருஷ்ணன் நன்றி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் திரு சி பி ராதாகிருஷ்ணன் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதை அடுத்து அவரது சொந்த ஊரான திருப்பூரில் பிஜேபி தொண்டர்கள் இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். தமது மகனை குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தேர்வு செய்த பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்களுக்கு திரு சி பி ராதாகிருஷ்ணனின் தாயார் திருமதி ஜானகி அம்மாள் நன்றி தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டிலிருந்து சி பி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். அதில் வெற்றியாகணும். மோடி அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அவர் ஜனதா கட்சியில் பா பாடுபட்டிருக்கு. பேர் வைக்கும் போது இப்படி வச்சோம். ராதாகிருஷ்ணன் பெயரு டாக்டர் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் பேர் நினைச்சுதான் வச்சோம். ஆண்டவனுடைய அருள் தமிழ்நாட்டுக்கு நம்மளுக்கு இது ஒரு இது கொடுத்துருக்கு. நாட்டை வரணும் அப்படின்னு மனசுல நினைச்சோம். ஆனா அந்த அவனாசி எப்பனும் அந்த சுந்தரமூர்த்தி சாமி இருந்து அவன் இந்த அளவுக்கு உயிரோட கொண்டாந்து இந்த அளவுக்கு வச்சிருக்கு.
நீரிழிவு மற்றும் உடல் பருமன் பிரச்சினைகளுக்கு நவீன மருத்துவம் மற்றும் பாரம்பரிய முறைகளை ஒருங்கிணைத்து முழுமையான தீர்வு காண வேண்டும் என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய அவர், இந்தியாவில் உடல் பருமன் மற்றும் அதனுடன் தொடர்புடைய வளர்சிதை மாற்ற கோளாறுகள் அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவது அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார். உணவு முறை, உணவின் தரம், உட்கொள்ள வேண்டிய அளவு குறித்து அறிவியல் பூர்வமான அணுகுமுறை தேவை என்று குறிப்பிட்ட திரு ஜிதேந்திர சிங், யோகா பயிற்சியின் மூலம் நீரிழிவு நோயை நாற்பது சதவீதம் வரை குறைக்க முடியும் என்று ஆய்வுகள் தெரிவிப்பதாகவும் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். தமிழகத்தில் உயர்கல்வியில் சேரும் மாணவர்கள் எண்ணிக்கையை நூறு சதவீதமாக உயர்த்த மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியைச் சேர்ந்த பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையை வழங்கி பேசிய அவர், நாட்டிலேயே தமிழகத்தில்தான் பள்ளிப்படிப்பை முடிக்கும் எழுபத்தைந்து சதவீத மாணவர்கள் உயர்கல்வியில் சேர்வதாக கூறினார்.
மாணவர்கள் வகுப்பறைக்கு வெளியிலும் அறிவுத்திறனை வளர்த்துக் கொள்ள ஏதுவாக மதுரை, கோவை, திருச்சி உள்ளிட்ட இடங்களில் நூலகங்கள் அமைக்கப்பட்டு வருவதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் குறிப்பிட்டார். விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியா தொடர்ந்து முன்னேற்றப் பாதையில் சென்று கொண்டிருப்பதாக இஸ்ரோ முன்னாள் இயக்குநர் திரு மயில்சாமி அண்ணாதுரை கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சந்திரயான் நான்கு ஆளில்லா விண்கலமாக அனுப்பப்படும் என்றார். அறிவியல் துறையில் புதிய கண்டுபிடிப்பு மற்றும் ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதில் தனியார் துறை ஒத்துழைப்பும் அவசியம் என்றும் திரு மயில்சாமி அண்ணாதுரை குறிப்பிட்டார். தமிழகத்தின் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் கோவை மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கோவை மாவட்டத்தில் பெய்யும் தொடர் மழை காரணமாக வால்பாறை அருகே உள்ள சோலையாறு அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதையடுத்து அந்த அணையிலிருந்து மூவாயிரம் கன அடி அளவிற்கு உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இம்மாவட்டத்தில் உள்ள பரம்பிக்குளம், ஆழியாறு அணைகளும் நிரம்பியுள்ளன. இருவரிச் செய்திகள். யுக்ரைன் அதிபர் திரு ஜெலன்ஸ்கியுடன் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் இன்று நடத்தவுள்ள பேச்சுவார்த்தையில் இங்கிலாந்து பிரதமர், நேட்டோ அமைப்பின் தலைமைச் செயலாளர் உள்ளிட்டோரும் பங்கேற்கின்றனர். சீன வெளியுறவு அமைச்சர் திரு வாங் யி இரண்டு நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று இந்தியா வருகிறார். வெளியுறவுத்துறை செயலாளர் திரு விக்ரம் மிஸ்ரி காத்மண்டுவில் நேபாள வெளியுறவு அமைச்சர் திரு அர்சு ராணா டூபாவை சந்தித்து பேசினார். மகாராஷ்டிர மாநிலம் ஷோலாப்பூரில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்பதற்கான இணையதள முன்பதிவு தேதி வரும் இருபதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆவணி மாத பிறப்பை முன்னிட்டு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு கரூர் பண்டரிநாதன் கோயிலில் உரியடி மற்றும் வழுக்குமரம் ஏறும் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கண்ணனூரில் சுற்றித் திரியும் காட்டு யானை உள்ளிட்ட வனவிலங்குகளை வனப்பகுதிக்குள் அனுப்ப வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். தமிழகத்தில் இயக்கப்படும் இருபத்தி ஓரு ரயில்கள் வரும் பதினெட்டாம் தேதி முதல் கூடுதலாக முப்பத்தி எட்டு இடங்களில் நின்று செல்லும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பெரு பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தீப் ரஞ்சன் பிசோயி, மனோஜ் சர்க்கார் இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தி இரண்டு இருபது, இருபத்தொன்று பதினொன்று என்ற செட் கணக்கில் போர்ச்சுகலின் டேனியல், பிரான்சின் தாமஸ் இணையை வென்றது. கானா சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. அக்ராவில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் அலிஷா நாயக்கும் ஆடவர் இரட்டையர் பிரிவில் அபினாஷ் ஆயுஷ் இணையும் இப்பதக்கங்களை கைப்பற்றினர். அமெரிக்காவில் நடைபெற்ற சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ரித்விக் இணை வெள்ளிப் பதக்கம் வென்றது. சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள டைமண்ட் லீக் ஈட்டி எறிதல் போட்டியின் இறுதிச் சுற்றில் பங்கேற்க இந்தியாவின் நீரஜ் சோப்ரா தகுதி பெற்றுள்ளார். தரவரிசை பட்டியலில் பெற்ற கூடுதல் புள்ளிகள் அடிப்படையில் அவர் நேரடியாக இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக மகாராஷ்டிரா ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நீரிழிவு, உடல் பருமன் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண பாரம்பரிய முறைகளுடன் நவீன மருத்துவத்தையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் உயர்கல்வியில் சேரும் மாணவர்கள் எண்ணிக்கையை நூறு சதவீதமாக உயர்த்த மாநில அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பெரு பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தீப் ரஞ்சன் பிசோயி, மனோஜ் சர்கார் இணை பட்டம் வென்றது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.